மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
வணக்கம் மாணவ செல்வங்களே, இது நாங்கள் தொடர்ச்சியாக படிக்க இருக்கின்றோம். உங்களுக்கு சோதனைகள் இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது. என்ன என்னுடைய வாழ்த்துக்கள். இங்கே நல்லா செய்து கொண்டிருப்பேன் நினைக்கின்றேன். என்ன பாடத்தில் கவனமாக இருந்து என்ன நல்ல பாடங்களை நன்கு கவனத்தோடு செய்து நல்ல புள்ளிகளை பெற வேண்டும் என்று நான் ஏற்கனவே இருந்து இறைவனை வேண்டி கொண்டிருக்கிறேன் என்றும் உங்களுக்கு விசேஷமாக வேண்டினேன். நீங்கள் எல்லோரும் நல்ல கவனம் எடுத்து நல்ல பாடங்களை செய்ய வேண்டும் என்று என்ன உங்களுடைய வாழ்த்துக்களும் ஆசீரும் என்றும் உங்களுக்கு இருக்கும். என்ன என்றும் இறைவனை வேண்டுவோம். உங்களுக்கு நல்ல புத்தி, நல்ல ஞாபக சக்தி, என்ன தெளிவான சிந்தனை, என்ன பாடத்திலேயே இந்த கவனம் எடுத்து இந்த பரீட்சையை நன்கு செய்து கொண்டிருப்பீர்கள் என்பதுதான் உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய ஆசிரியர் மற்றும் உங்களை சூழலுள்ள அனைவருடைய விருப்பங்களும் ஆகும். என்ன உங்களுடைய வாழ்த்துக்கள். என்ன பிள்ளைகள் தொடர்ந்து செய்து கொண்டிருங்க. என்ன இருக்கிறையால் நானும் பாடங்களை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் உங்களுக்கு இது பிரியோசனமாக இருக்கலாம். உங்களுக்கு டைம் இருந்தால் பார்த்துக்கொள்ளுங்க. சரியா? ஓகே. அப்போ நாங்கள் அன்றைக்கு புரட்சிகளை பற்றி பார்த்து கொண்டிருந்தோம். அந்த புரட்சிகளை நாங்கள் பிரான்சிய புரட்சி உங்களுக்கு ஆரம்பித்து விட்டு விட்டேன். என்ன இன்றைக்கு அதை நான் தொடர்கின்றேன் பிள்ளைகள். என்ன பிரான்சிய புரட்சி, நாங்கள் அமெரிக்க சுதந்திர போராட்டம் மாரி பிரான்சிய புரட்சியை நாங்கள் பார்த்து நாங்கள் மீண்டும் அதை ஞாபகப்படுத்துகின்றேன். என்ன பிரான்சிய புரட்சி என்பது என்ன 1789ஆம் ஆண்டு என்ன முடியாட்சிக்கு எதிராக, மன்னராட்சிக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட மக்கள் போராட்டம். அதாவது மன்னராட்சியை கலைத்துவிட்டு மக்களாட்சியை ஏற்படுத்திய ஒரு போராட்டம்தான் பிரான்சிய புரட்சி எனப்படுகின்றது. நீங்கள் புத்தகத்தில் இருக்கிற விடையை தான் நீங்கள் எழுத வேண்டும். அப்ப என்ன போடப்படுகின்றது? 1789ஆம் ஆண்டு பிரான்சில் முடியாட்சிக்கு எதிராக எழுந்த அந்நாட்டு மக்கள் முடியாட்சியை கவிழ்த்து புதிய ஆட்சியை ஏற்படுத்தியமை பிரான்சிய புரட்சி எனப்படும். இந்த விடயத்தான் நீங்கள் எழுத வேண்டும்.
சரிதானே? புத்தகத்தில் இருக்கிற விடைதான் சரியான விடையாக இருக்கும். விளங்குதா பிள்ளைகள்? ஆகவே பிரான்சிய புரட்சி என்றால் என்ன? 1789ஆம் ஆண்டு பிரான்சில் முடியாட்சிக்கு எதிராக எழுந்த அந்நாட்டு மக்கள், பிரான்சினுடைய மன்னராட்சிக்கு எதிராக எழுந்த அந்நாட்டு மக்கள் முடியாட்சியை கவிழ்த்து புதிய ஆட்சியை ஏற்படுத்தியமை பிரான்சிய புரட்சி எனப்படும். புதிய ஆட்சி எனும்போது மக்களாட்சியை ஏற்படுத்தியமை. விளங்குதா பிள்ளைகள்? ஓகே. பிரான்சிய புரட்சியின் விளைவாக மனித உரிமைகள் தொடர்பாக பிரான்சில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டதுடன் பின்னர் உலகின் ஏனைய நாடுகளிலும் அது தாக்கம் செலுத்தியது. மனித உரிமைகள் அங்க நாங்கள் அமெரிக்கா சுதந்திர போராட்டத்திலையும் பார்த்தோம். என்ன, மனிதன் சுதந்திரமானவன், அவன் யாருக்கும் அடிமை அல்ல, அவனை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. அவன் தான் சுதந்திரம் பிறப்பில் இருந்தே அவனுக்கு சகல உரிமைகளும் கிடைக்க பெற்றுள்ளன. அவன் சுதந்திரமாகவே வாழ வேண்டியவன். பிறப்பிலே எல்லோரும் சமனானவர்கள், ஆகவே வாழ்விலும் அவர்கள் சமனானவர்கள். சகல உரிமைகளும் சுதந்திரங்களும் யாருக்கும் கிடைக்கப்பெற வேண்டும். இது மறுக்கப்பட்டது அமெரிக்க குடியேற்ற நாடுகளில். பிரித்தானியா அதை மறுத்தது. எனவே அவர்கள் போராடி வெற்றி கொண்டார்கள். அதுதான் இந்த மன்னராட்சியில் இடம்பெற்ற இந்த பிரான்சிலும் இடம்பெற்றது. மன்னர்கள் தாங்களே அதிகாரிகள் என்றும் தங்களுக்கே முழு அதிகாரங்களும் இறைவனால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வானத்திலிருந்து தமக்கு இறைவனால் அருளப்பட்டது. நானே அரசு என்று 14ஆம் லூயி மன்னன், பிரான்சை ஆட்சி செய்த 14ஆம் லூயி மன்னன் கூறினான். எனவே நானே கடவுள் என்ற மாதிரி நான் விரும்பியதுதான் இந்த நாட்டில் இடம்பெற வேண்டும், நான் விரும்பியதைத்தான் செய்வேன். நீதி, சட்டம், நீதித்துறை, சட்டம், நிர்வாகம் அனைத்தும் என்னையே சாரும், நானே சகலத்துக்கும் அதிகாரி என்ற அமதியோடு அவன் மக்களை ஆட்சி செய்தான். மக்களுடைய விருப்பு வெறுப்புகள், மக்களுடைய எண்ணங்கள், மக்களுடைய கவலைகள் ஒன்றையும் அவன் பொருட்படுத்தவும் இல்லை, நினைத்து பார்க்கவும் இல்லை பிள்ளைகள்.
அவன் அந்த அளவுக்கு ஒரு சர்வாதிகாரியாக, தான் மட்டும் வாழ்ந்தால் போதும், தன்னை சார்ந்தவர்கள் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று சொல்லி மக்களை வருத்தி மக்களுடைய இரத்தத்தை குடிப்பது போல மக்கள் வியர்வை சிந்து உழைத்த பணத்தை வரியாக பெற்று ஏறக்குறைய ஆக ஏழை விவசாயிகள் தன்னுடைய வருமானத்தில் 60% வரியாக செலுத்த வேண்டியிருந்தது பிள்ளைகள். அப்ப உழைப்புல அரைவாசிக்கு மேல வரி கட்ட வேண்டியிருந்தது. அந்த வரியை பெற்று ஏழை எளியவர்கள் அவர்கள் சாப்பிட வழி இல்லாத போதும் அரசாங்கத்துக்கு வரி கட்ட வேண்டும், எல்லாவற்றுக்கும் வரி கட்ட வேண்டும். அது நேரான வரியாகவும் இருந்தது. அதே நேரத்தில் பொருட்கள் ஊடாகவும் வரிகள் பெறப்பட்டன. அதிக விலை கொடுத்து உணவுப் பொருட்களை கூட அவர்கள் வாங்க வேண்டியிருந்தது. எனவே மக்களுடைய உழைப்பில் மக்களுடைய வியர்வை சிந்தி உழைத்த, பட்டினி கிடந்து உழைத்த பணத்தை வரியாக பெற்று இந்த 16ஆம் லூயி மன்னன் ஆடம்பர வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த சுகபோக வாழ்க்கையும் அவர்கள் அனுபவித்த சுகபோகங்களும் அவர்கள் அணிந்த ஆடை ஆபரணங்களும் மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து பெறப்பட்டவை. ஆனால் மக்களை அவர்கள் எள்ளளவும் நினைத்து பார்க்கவில்லை. எனவேதான் மக்கள் பல்வேறு துன்பங்களால் நசுக்கப்பட்ட போது மக்கள் கிளர்ந்தெழ வேண்டிய நிலை ஏற்பட்டது பிள்ளைகள். எனவே முடியாட்சிக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழ வேண்டி இருந்தது. சரியா பிள்ளைகள்? அப்ப 18ஆம் நூற்றாண்டில் நாங்கள் பார்த்தோம் என்றால் இந்த ஐரோப்பாவில் இந்த எத்தனையோ நாடுகள் இருந்தன. அதில் பிரான்ஸ் மிகவும் ஒரு செல்வந்த நாடாக இருந்தது. செல்வந்த நாடாக மட்டுமல்ல, ஒரு செல்வாக்கு பெற்ற நாடாக இருந்தது. கைத்தொழில், வர்த்தகம் போன்றவற்றில் செல்வாக்கு பெற்ற நாடாக இருந்தது, முன்னேறிய நாடாக இருந்தது. போன முறையும் இதை நான் சொல்லியிருந்தேன். என்ன இதைத்தான் மீண்டும் சொல்லுகின்றேன் உங்களுக்கு ஞாபகம் பெறுவதற்கு. அப்ப பிரான்ஸ் செல்வந்த நாடாக மட்டுமின்றி ஐரோப்பாவில் செல்வம் மிக்க நாடாக மட்டுமின்றி செல்வாக்குடைய நாடாகவும் காணப்பட்டது. செல்வாக்கு என்னும்போது கைத்தொழிலில் வளர்ச்சி அடைந்து காணப்பட்டது. உள்நாட்டு வெளிநாட்டு வர்த்தகத்தில் வளர்ச்சி அடைந்து காணப்பட்டது. அதனுடைய பொருளாதாரம் செழித்து ஓங்கி காணப்பட்டது. அது மட்டுமின்றி ஒழுக்க பண்புகளிலும் சமுதாய பழக்க வழக்கங்களில் உயர்வாக காணப்பட்டது, வளர்ச்சி அடைந்து காணப்பட்டது பிரான்ஸ்.
அது மட்டுமல்ல, அங்கு எல்லோருமே சந்தோஷமாகவும் சுகபோகமாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடியதாக இருந்தது 18ஆம் நூற்றாண்டு காலத்தில். சரியா பிள்ளைகள்? இவை மட்டுமின்றி பிள்ளைகள், இந்த பிரான்ஸ் நாடு இவை மட்டுமின்றி மக்கள், சரியா பிள்ளைகள், இவை மட்டுமின்றி இந்த பிரான்ஸ்ல மக்கள் எல்லா விதமான சந்தோஷங்களையும் சுகபோகங்களையும் அனுபவித்து ஒரு செல்வம் மிக்க செல்வாக்குடைய நாடாக இந்த பிரான்ஸ் விளங்கியது. எப்படி இருக்கும்போது 14ஆம் 16ஆம் லூயி மன்னர்கள் ஆட்சிக்கு வந்தபோது அவர்கள் நடத்திய கொடுமையான ஆட்சிகள் தான் மக்களை சுதந்திரம் கேட்டு போராட தூண்டியது. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற பல்வேறு விடயங்களை முன்வைத்த பிள்ளைகள் பிரான்சில போராட்டங்களை மக்கள் மேற்கொண்டார்கள். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற எண்ணக்கருவை அடிப்படையாக கொண்டு மக்கள் போராட எத்தனித்தார்கள். யாரால? பிரான்சை ஆட்சி செய்த 14ஆம் 16ஆம் லூயி மன்னர்களால். ஏனென்றால் அந்த அளவுக்கு அவர்கள் மக்களை எள்ளளவும் மதிக்காது, அதே நேரத்தில் மக்கள்கிட்ட இருந்து பெறப்பட்ட வரியை கொண்டு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்து மக்களை தம் இஷ்டம் போல அட்டூழியங்களை புரிந்து ஆட்சி செய்தார்கள். இந்த அடிப்படையில தான் போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டன. இதுல மிக முக்கியமான மன்னர்கள் 14ஆம் 16ஆம் லூயி. என்ன நடந்தது என்று பார்ப்போம். இவருடைய ஆட்சியில ஏன் இந்த போராட்டங்களை மக்கள் முன்னெடுக்க வேண்டும் அவசியங்கள் காணப்பட்டன என்பதை நாங்கள் மூன்று காரணிகள் மூலம் நோக்கலாம் பிள்ளைகள். ஒன்று அரசியல் காரணிகள், ரெண்டு சமுதாய காரணிகள், மூன்று பொருளாதார காரணிகள் என்ற அடிப்படையில் இந்த இரண்டு மன்னர்களும் மேற்கொண்ட நடவடிக்கைகளை நாங்கள் ஆராயலாம். இதனால் தான் இந்த ரெண்டு மன்னருடைய ஆட்சி முறைகளினால் தான் பிரான்சிய மக்கள் பல்வேறு துன்பங்களுக்கும் உள்ளாக்கப்பட்டு இந்த முடியாட்சியை தூக்கெறிந்து புதிய ஆட்சியை உருவாக்கின்ற அவசியங்கள் ஏற்பட்டன.
இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கும்போது மூன்று காரணிகளின் அடிப்படையில் பிரான்சிய புரட்சிக்கான காரணிகளை பார்க்கலாம். ஒன்று அரசியல் காரணிகள், ரெண்டு சமுதாய காரணிகள், மூன்று பொருளாதார காரணிகள். சரியா பிள்ளைகள்? முதலாவதாக இந்த பிரான்சிய புரட்சிக்கு காரணமாயிருந்த அரசியல் காரணிகள் எவை என்பதை நாங்கள் இனி பார்க்க போகின்றோம். சரியா பிள்ளைகள்? அரசியல் காரணிகள் எவை என்பதை நாங்கள் பார்ப்போம். பிரான்சிய புரட்சிக்கான அரசியல் காரணிகள். சரியா? ரைட், பார்த்து கவனிங்க பிள்ளைகளா. பிரான்சிய புரட்சிக்கான அரசியல் காரணிகள் எவை என்று பார்த்தால், பிரான்சிய ஆட்சி செய்த நான் யார் மன்னரை சொன்னா 14ஆம் 16ஆம் லூயி மன்னர்களுடைய ஆட்சி முறைதான். 14ஆம் லூயி மன்னன் என்ன செய்தான் சொன்னால், இவர்கள் பூர்போன் வம்ச அரச வம்சத்தை சார்ந்தவர்கள். இவர்களுக்கு முன்னுக்கு இருந்த மன்னர்கள் எல்லாம் பிரான்சே செல்வாக்கு மிக்க நாடாகவும் செல்வந்த நாடாகவும் சமூக பழக்க வழக்கங்கள் உயர்வாக கொண்ட சிறந்த பழக்க வழக்கங்களை கொண்ட பிரான்சிய நாடாகவும் தான் ஆட்சி செய்து வந்தார்கள். இதே வழியில வந்த இந்த 14ஆம் லூயி மன்னன் என்ன சொன்னான்? நானே அரசன், அதாவது நானே கடவுள் என்ற ரீதியில அவன் தன்னை கருதினான். என்னுடைய ஆட்சி வானத்திலிருந்து கடவுளால் அருளப்பட்டது, ஆகவே நான் சகல அதிகாரங்களும் படைத்த நான் விரும்புவதுதான் இந்த நாட்டில் இடம்பெற வேண்டும் என்று சொல்லி என்ன செய்தான்? தனக்கு எதிரானவர்களை, அதாவது தனிப்பட்ட எதிர்ப்பான தனக்கு ஆறார் எதிரானவர்களோ தனிப்பட்ட காரணங்களை முன்வைத்து கூட அவன் பழி வாங்க தொடங்கினான். மக்களிருந்து, சாதாரண மக்கள்ல இருந்து அரசியல் தலைமைப்பிடம் வரையும் தனக்கு யார் யார் எதிரானவர்கள், தன்னை யார் எதிர்ப்பவர்கள், அவர்களை எல்லாம் பழி வாங்கும் முகமாக சிறைச்சாலைகளை வாழ்நாள் முழுவதும் அடைத்து வைத்து சித்திரவதை செய்தான். சிலரை கொலை செய்வித்தான். தனக்கு எதிரானவர்கள் எல்லாரும், அது அரசியல் ரீதியாகவும் இருக்கலாம், தனிப்பட்ட ரீதியாகவும் இருக்கலாம். ஏன், எதற்கு, எவ்வாறு என்று கேட்ட மக்களை கூட அவன் சிறையில் அடைத்தான். சிறையில் அடைத்து சித்திரவதைகள் செய்து அவர்களை வாழ்நாள் முழுவதும் சிறையிலேயே வாழ்க்கையை கழிக்க செய்தான். இந்த அடிப்படையில் பஸ்டில் சிறைச்சாலை என்பது பேர் போனதாக இருந்தது. மிகவும் சித்திரவதைக்கும் கொடுமைக்கும் பேர் போனதாக இருந்தது இந்த பஸ்டில் சிறைச்சாலை. பிள்ளைகள் நாங்கள் பார்க்கலாம், சரிதானே? சிறைச்சாலையை நாங்கள் பார்க்கலாம். இதுல உங்களுக்கு இருக்கும் அந்த பஸ்டில் சிறைச்சாலை. சரி, நான் சந்தர்ப்பம் பார் நேரம் அதை காட்டுகிறேன், பாருங்க பிள்ளைகள். சரியா? பஸ்டில் சிறைச்சாலையை நாங்கள் பார்ப்போம். சரி பிள்ளைகளா, ஓகே. இந்த 14ஆம் லூயி மன்னன் இவ்வளவு கொடுமையாக அவன் ஆட்சி செய்து கொண்டு வந்தான். இவனுக்கு அடுத்ததாக வந்த 16ஆம் லூயி மன்னனும் அவனும் இதே நிலையிலேயே ஆட்சி செய்தான். 14ஆம் லூயி மன்னன் தன்னுடைய எதிரிகளை அரசியல் ரீதியாகவும் தனிப்பட்ட ரீதியாகவும் அழித்தொழிக்கும் முகமாக அவர்களை சிறையில் அடைத்து சித்திரவதை செய்து ஆட்சி புரிந்தான். மக்களை பற்றி எந்த விதமான கணக்கெடுக்கவும் இல்லை. மக்கள்கிட்டமிருந்து எல்லா விதமான வரிகளையும் அறவிட்டு தாங்கள் சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருந்தான். இவன் வழியாக வந்த இந்த 16ஆம் லூயி மன்னன், இங்க இருக்கிற பாருங்க, 16ஆம் லூயி மன்னன் அவன் சுகபோக வாழ்க்கையில் ஆடம்பர வாழ்க்கையில் திளைத்திருந்தான். மக்களை பற்றி எந்த விதமான கவலையும் அவன் கொண்டதாக தெரியவில்லை. அவனுடைய மாளிகையை நீங்க பார்த்தீங்களா? வேர்சேல்ஸ் மாளிகை பாருங்க பிள்ளைகள், எவ்வளவு ஆடம்பரமாக எவ்வளவு பிரமாண்டமாக இருக்குன்னு பாருங்க. வேர்சேல்ஸ் மாளிகை மிக பிரமாண்டமானது. மின் விளக்குகளாலும் பல்வேறு வர்ணங்களாலும் விலையுயர்ந்த பொருட்களை கொண்டும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அவர்கள் வாழுகின்ற இந்த வேர்சேல்ஸ் மாளிகை அவர்கள் குளிப்பதற்காக, அவர்கள் பூங்காவில் சுற்றுவதற்காக, பொழுதை கழிப்பதற்காக அழகிய பூங்காக்கள், நீர்த்தடாகங்கள், நீர்வீழ்ச்சிகளை கொண்ட நிறைந்த அழகிய மலர்களை கொண்ட வண்ணமயமான பூங்காக்கள். இதற்கான செலவுகள் எல்லாம் எங்கிருந்து பெறப்பட்டன? மக்களுடைய வரியிலிருந்து பெறப்பட்டவை.
அதே போன்று நாங்கள் பார்த்தோம் பிள்ளைகள், இங்க பாருங்க, மாளிகையின் உட்பக்கம், மாளிகையினுடைய படுக்கை அறை, இதை பெரிதா காட்டுகிறேன் பாருங்க. மாளிகையுடைய படுக்கை அறையை பாருங்க, பெரிதா காட்டும் போது பாருங்க எப்படி இருக்கும் என்று பார்த்தீங்கன்னா, அதை பெரிதாக்கி காட்டும் போது மிக அலங்காரமாயிருக்கும் பிள்ளைகள். அந்த படுக்கறையில விரிக்கப்பட்ட கம்பளங்கள், அவருடைய மெத்தைகள், அந்த படுக்கறையில் அவர்கள் பயன்படுத்திய காலணிகள், சில்பர் சப்பாத்துகள், கோடிக்கணக்கான வைரங்களை கொண்டு பிள்ளைகள் அந்த சப்பாத்துகள், சில்பர்கள், படுக்கறை சில்பர்கள் மட்டும் தயாரிக்கப்பட்டிருந்தன. அந்த அளவுக்கு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்தன. பாருங்க, அந்த காலத்துல 16ஆம் நூற்றாண்டுல பாருங்க எவ்வளவு இந்த அரச மாளிகைக்குள்ள இந்த பல்புகளை பாருங்க, அலங்காரங்களை பாருங்க எப்படி இருக்கு பிள்ளைகள். இதுக்கெல்லாம் இவ்வளவு ஆடம்பர செலவுகள், இதெல்லாம் எங்கிருந்து பெறப்பட்டன? மக்களுடைய வரி பணத்திலிருந்து பெறப்பட்டன. சரியா பிள்ளைகள்? சரியா? எனவே ஆனால் மக்கள் கவனிக்கப்படவில்லை, மக்களுடைய விருப்பு வெறுப்புகளை அறியவில்லை. மன்னனுக்கும் மக்களுக்கும் எந்தவித தொடர்புகளும் நேரடியாக இருக்கவில்லை. மன்னன் மக்களோடு தொடர்பு கொள்வதாயிருந்தால் தன்னுடைய ஆலோசனை சபையில பிரபுக்களும் குருமாரும் செல்வாக்கு பெற்றவர்களாக இருந்தார்கள். மன்னன் ஒரு ஆலோசனை சபையை வைத்திருந்தான். அந்த ஆலோசனை சபையில ஆலோசித்து மக்களை எவ்வாறு ஆள வேண்டும், மக்கள்கிட்ட இருந்து எவ்வாறு வரிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், தாங்கள் எவ்வாறு சுகபோக வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதை அந்த மன்னனுடைய ஆலோசனை சபையில் தீர்மானிக்கப்பட்டது. மக்கள் வரி கட்ட என்னென்னத்துக்கு வரி கட்ட வேண்டும், யார் யார் தங்களை எதிர்க்கிறார்கள், எனவே அவர்களை எந்த வகையில் அழிக்கலாம் என்றதிலேயே குறியாக 14ஆம் 16ஆம் லூயி மன்னர்கள் இருந்தார்களே தவிர நாட்டில் பொருளாதாரத்தை முன்னேற்றவோ மக்களை நிம்மதியாக வாழவிடவோ அவர்கள் நினைக்கவில்லை. ஆகவே அங்கு மன்னனுக்கும் மக்களுக்கும் இடையே தொடர்புகளை உருவாக்குவர்களாக பிரபுக்கள் காணப்பட்டார்கள். இந்த பிரபுக்கள் செல்வந்தர்களாக மாறியிருந்தார்கள். எப்படி என்று சொன்னால், இந்த பிரபுக்களிடம் நாட்டில் உள்ள சகல நிலங்களும் ஒப்படைக்கப்பட்டிருந்தன. மன்னன் பிரபுக்களிடம் சகல நிலங்களையும் ஒப்படைத்திருந்தான். எனவே பிரபுக்கள் அந்த நிலங்களை தங்களுடைய கண்காணிப்பின் கீழ் வைத்திருந்து விவசாயிகளுக்கு, மக்களுக்கு வழங்கினார்கள். விவசாயம் செய்வதற்கு வழங்கி அதிலிருந்து வரியை பெற்று மன்னனுக்கும் அரசாங்கத்துக்கும் கொடுத்தது மட்டுமின்றி தாமும் அந்த வரியை பெற்றுக்கொண்டார்கள். அதே நேரத்தில் தாம் வரி கட்டுவதில்லை, அவர்களுக்கு விசேட சலுகை மன்னனால் வழங்கப்பட்டிருந்தது. இவர்கள் வரி கட்ட தேவையில்லை, ஆனால் மக்கள்கிட்ட வரி அறவிட்டு அதுல அரசாங்கத்துக்கு கொடுப்பது மட்டுமின்றி தாமும் எடுத்துக்கொண்டார்கள். அப்ப வரி வசூலிப்பவர்களாக பிரபுக்கள் இருந்தார்கள். இதே நேரத்தில் அவர்கள் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் காணப்பட்டார்கள். எங்கும் போகலாம், எங்கும் வரலாம். அவர்கள் வேட்டையாடுவதற்கு உரிமையுண்டு. அவர்கள் மதுசாலைகள் வைத்திருப்பதற்கு, வைன் சாலைகளை, அதாவது குடிக்கின்ற இன்றைக்கு இருக்கின்ற பார்கள் போன்று அப்ப பார்களை வைத்திருக்கவும், தானிய சாலைகளை வைத்திருக்கவும், பெரிய கடைகளை வைத்திருந்து பொருட்களை விற்பனை செய்வதற்கும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. மக்கள் இவர்கள் குறிப்பிட்ட கடைகளில் தான் வாங்க வேண்டும் என்று நிர்பந்திக்கப்பட்டார்கள். அங்கு விற்கப்பட்ட பொருட்களும் அதிக விலைக்கு விற்கப்பட்டன. எனவே மக்கள் கூடிய பணத்தை கொடுத்து தமக்கு வேண்டிய பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது. இவை மட்டுமின்றி பல்வேறு வரிகளையும் இவர்கள் அறவிடுபவர்களாக இருந்தார்கள். சந்தை வரி, உப்பு வரி, வீட்டு வரி, நிலவரி, இப்படியாக பல்வேறு வரிகள் காணப்பட்டன. இவற்றையெல்லாம் அறவிட்டு தாங்கள் செல்வந்தர்களாக மாறியிருந்தார்கள். இதே நேரத்தில் பிள்ளைகள் தம் மக்களை பற்றி, மக்களை வரியினால துன்புறுத்தியது மட்டுமின்றி மக்களை பற்றி கூடாமல் மன்னனிடம் எடுத்து கூறினார்கள். ஏனென்றால் மன்னனுக்கும் மக்களுக்கும் தொடர்பு ஏற்பட்டால் தாங்கள் புறக்கணித்து படுவோம் என்பதற்காக மக்களை பற்றியும் மக்கள் வாழ்ந்த பிரதேசங்களை பற்றியும் கூடாத கருத்துக்களை மன்னனுக்கு கூறினார்கள். எனவே மன்னர்கள் மக்களை வெறுக்கத்தக்கதாக, மக்களுக்கு நல்லதை செய்ய முடியாதவாறு இந்த பிரபுக்கள் குறிக்கோளுடன் இயங்கினார்கள். எனவே மக்கள் துன்பப்பட்டார்களே தவிர மக்கள் யாரிடம் போய் முறையிடுவது தெரியாமல் இருந்தார்கள். எப்படி செயல் மட்டுமின்றி பிள்ளைகள் 16ஆம் லூயி மன்னர் ஆட்சி காலத்துல மக்களோடு தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கு இன்டென்ட் எனப்படுகின்ற அதிகாரிகளும் மன்னனால நியமிக்கப்பட்டார்கள். மக்களோடு தொடர்புகளை ஏற்படுத்துவதற்கு. ஏனென்றால் பிரபுக்களால மக்களுடைய நல்ல தொடர்புகளை ஏற்படுத்த முடியவில்லை என்பதை உணர்ந்த மன்னன் இன்டென்ட் எனப்படுகின்ற புதிய அதிகாரிகளை நியமித்த போது பிரபுக்கள் அந்த அதிகாரிகளோடு எதிர்த்து அவர்களை வேலை செய்ய விடவில்லை. ஏனென்றால் தங்களுடைய செல்வாக்கு குறைந்துவிடும் என்பதற்காக. எனவே அடிக்கடி முரண்பட்டார்கள் இந்த புதிய அதிகாரிகளோடு. எனவே அதன் மூலமும் எந்தவித பிரயோசனமும் இல்லை, மக்கள்தான் துன்பத்துக்கு ஆளாகினர். இதே நேரத்தில் பிள்ளைகள் 175 வருடங்களாக மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட ஸ்டேட் ஜெனரல் எனப்படுகின்ற ஒரு சபை இருந்தது. மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட ஒரு சட்டசபை, ஸ்டேட் ஜெனரல் எனப்படுகின்ற, அது கூட 175 வருடங்களாக கூட்டப்படவில்லை. அங்குதான் மக்கள் பிரதிநிதிகள் போய் மக்களுடைய பிரச்சனைகள், மக்களுடைய கவலைகள், மக்களுடைய தேவைகளை எடுத்துக் கூறுகின்ற அந்த சபை. அதன் மூலம் மன்னன் மக்களுக்கு என்ன தேவை, மக்கள் என்ன விரும்புகிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள கூடியதாக இருந்தது. ஆனால் அந்த சபை கூட 175 ஆண்டுகளாக கூட்டப்படவில்லை பிள்ளைகள். எனவே மக்கள் மேலும் மேலும் துன்புறுத்தப்பட்டனர். இது 16ஆம் லூயி மன்னன் காலத்தில் இடம்பெற்றது. எனவே இந்த மன்னனுடைய இந்த ஆட்சி முறைகளும் மன்னனுடைய இந்த நடவடிக்கைகளும் மன்னன் மேற்கொண்ட இந்த திறமையற்ற நிர்வாக முறைகளும் அங்கு மக்கள் மன்னர்களுக்கு எதிராக புரட்சி செய்ய வழிவகுத்தது. ஸ்டேட் கவுன்சில் கூட்டப்படவில்லை. புதிதாக நியமிக்கப்பட்ட இன்டென்ட் எனப்படுகின்ற அதிகாரிகள் இயங்குவதற்கு பிரபுக்கள் விடவில்லை. பிரபுக்கள் மக்களை பற்றி கூடாது நல்ல உறவுகளை ஏற்படுத்தாத வகையில் மக்களை பற்றியும் அந்த பிரதேசங்களை பற்றியும் மன்னனுக்கு தவறாக அடிக்கடி எடுத்து கூறியமை, இதனால் மன்னன் மக்களில் அக்கறை செலுத்தவில்லை. இதே நேரத்தில் மன்னர்களின் சுகபோக வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, அவர்களற்ற திறமையற்ற நிர்வாகம், மக்களை பற்றி சிந்திக்காமை போன்ற இந்த நடவடிக்கைகள் தான் பிரான்சிய புரட்சியின் அரசியல் காரணிகள் எனப்படுகின்றன. இவ்வரசியல் காரணிகள் தான் மக்களை பிரான்சிய முடியாட்சிக்கு எதிராக தூண்டிய காரணிகளாக இருக்கின்றன பிள்ளைகள். சரியா பிள்ளைகள்? இது தனிய அரசியல் காரணிகள். திறமையற்ற மன்னர்களும் அவர்களது திறமையற்ற ஆட்சி முறைகளும் என்ற அடிப்படையில் இந்த அரசியல் காரணிகள் இடம்பெறுகின்றன. எனவே மக்கள் பல்வேறு வழிகளில் துன்புறுத்தப்பட்டதனால் மன்னராட்சிக்கு எதிராக மக்கள் சமத்துவம், சுதந்திரம், சகோதரத்துவம் என்ற அடிப்படையில் போராட்டங்களை ஆரம்பித்தனர். சரியா பிள்ளைகள்? அடுத்ததாக நாங்கள் சமூக காரணிகளையும் பொருளாதார காரணிகளும் எவ்வாறு பிரான்சிய புரட்சிக்கு வழிவகுத்தன என்பதை அடுத்த வகுப்புல. சரியா பிள்ளைகள்? ஓகே, நன்றி.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.